கும்பராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, எல்லா கும்பராசிக்காரர்களுடைய கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான். ஏழரை சனி எங்களுக்கு இன்னும் முடியல. இப்போ ராசியை இது நாள் வரை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஒன்றும் பெருசாக எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. இந்த குரு பகவான் இந்த 2026 ஜூன் மாதத்தில் 6ஆம் இடத்தில் மறைய போகிறாரே, என்ன நடக்க போகிறது? ஆல்ரெடி பல்பு ஃபியூஸ் போச்சு, பலூனில் காற்று போச்சு, டயரில் காற்று போச்சு, டோட்டலாக சீன் க்ளோஸ் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறோம். ராசியில் ராகு வந்து தலையின் மேல் அமர்ந்து 7ஆம் இடத்தில் கேது உக்காந்து எங்களை சின்ன பின்னமாக்கி, இதற்கு முன்பு அது 2ஆம் இடத்தில் ராகு, அஷ்டமத்தில் கேது, இப்படின்லாம் நம்ம யோசித்து பார்த்தோம்னா எல்லா பிரச்சனைகளையும் எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் மொத்தமாக நான் மட்டும்தான் சுமந்து கொண்டிருக்கிறேன்.